சேர்க்க ஆசை இல்லையோ, ஆளிரதம் அழைக்குது. கிள்ளி பார்க்க எண்ணம் இல்லையோ, ஆளிலை தவிக்குது. முத்தம் நூறு கேட்டு வாங்கவே நாணம் என்னை தடுக்குது. பித்தம் மீறி தூண்டில் மீனென நூலிடை தவிக்குது. சுகமான கட்டில் நாடகம் நீயும் நானும் ஆடலாம். வெள்ளி வானில் தோன்றும் மட்டிலும் வெட்கமின்றி கூடலாம். உன்னை பார்த்து நான் சொக்கி போகிறேன். வா கட்ட பொம்மன் பேரா, கட்டிக்கொள்ள ஜோரா, அடிக்குது குளிரு. அது சரி அது சரி துடிக்குது தளிரு. அது ரொம்ப சரி ரொம்ப சரி முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது. கொம்பை போல உன் அன்பை தேடுது. நான் கட்ட பொம்மன் பேரா, கட்டழகு வீரா, கிட்ட வந்து நீதான் கட்டிக்கொள்ளு ஜோரா, அடிக்குது குளிரு.